ஒருவன் இருக்கிறான் கதை கு. அழகிரிசாமி சிறுகதைகள் என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இவர் அரசுப் பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்துப் பணியை மேற்கொண்டவர். மென்மையான நகைச்சுவையையும் சோக இழையும் ததும்ப கதைகளைப் படைப்பதில் பெயர் பெற்றவர் இவர். கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர். கி. ராவுக்கு இவர் எழுதிய கடிதங்கள் இலக்கியத் தரம் வாய்ந்தவை. படைப்பின் உயிரை முழுமையாக உணர்ந்திருந்த கு. அழகிரிசாமி பல இதழ்களில் பணியாற்றியவர். இவர் மலேசியாவில் இருந்தபோது அங்குள்ள படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி அளித்தார். பதிப்புப் பணி, நாடகம் என பல துறைகளிலும் முத்திரை பதித்தவர். தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டு திறனாய்வு நூல்களையும் படைத்தவர். துணையின்றி வாழும் நிலை இரங்கத்தக்கது. எப்படிப்பட்டவராக இருந்தாலும் பிறரது துணையை சார்ந்திருக்க வேண்டிய நிலை இன்றும் இருக்கிறது. துணையே இல்லாதவர் என்று கருதி நாம் அலட்சியம் செய்பவருக்கும் துணையொன்று இருப்பதை அறியும்போது நமக்கு குற்ற உணர்ச்சி தோன்றும் வாய்ப்பிருக்கிறது. எப்படிப்பட்டவருக்கும் ஒரு துணை இருக்கும். அந்த துணைதான் மனிதத்தின் வேருக்கு நீர். அதில்தான் மனிதம் துளிர்க்கும். மனிதம் துளிர்த்த கதையை ஒருவன் இருக்கிறான் என்ற கதை படைப்பில் கு. அழகிரிசாமி அழகாக படைத்துள்ளார். நன்றி.